என்னை பாதாள குழியிலிருந்து ஆண்டவர் தூக்கி எடுத்தார். என்னை கன்மலையின் மேல நிறுத்த வல்லவராயிருக்கிறார். ஆமென். சில நேரத்தில் பார்க்கிறவர்கள் எல்லாருடைய கண்களுடைய பார்வைக்கு ஆரம்பம் அற்பமாக தான் இருக்கும். ஆனால் ஆண்டவர் வல்லமையே எங்கே வச்சிருக்கிறாருன்னா முடிவில் தான் வல்லமையை வச்சிருக்கிறார். சிலுவையிலே நடந்த அந்த போரில் வந்து சாத்தான் என்ன நினைச்சான்னா, ஆண்டவர் என்ன பண்ணாரு? ஆண்டவர் தோற்று போயிட்டார். ஆண்டவர் தோற்று போயிட்டார். சுற்றி இருக்கிற சீடர்களெல்லாம் அவரை விட்டு போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவ்வளோ ஜெயமாக இருந்த ஏசப்பா இப்போ இந்த கடைசி நேரத்தில் இப்படி ஃபெயிலியர் ஆயிட்டாரு, தோற்று போயிட்டாரு. சரி, எப்படி இப்படி நாங்கள் நினைக்கவே இல்லை. அதனால தான் ஒவ்வொருத்தரும் அங்கங்கே ஓடி போயிட்டாங்க. ஆனால் வேதம் சொல்லுது, ஆண்டவர் வந்து தோற்று போகலை, ஆனால் உயிரோட எழும்பி தான் ஜெயித்தவராக இன்று வரையில. ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருடைய பார்வைக்கும் தோற்று போனது மாதிரி ஒரு சூழ்நிலையை ஆண்டவர் உண்டாயிருக்கலாம். உங்க குடும்பத்தில் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஆரம்பிச்சிருக்கலாம். இவன் தோற்று போறது தான் இதெல்லாம் நடக்குது, இவன் ரொம்ப ஆடிட்டான், இதை இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான். உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஏதோ ஒன்று மற்றவங்களுக்கு முன்னாடி தோற்று போனது மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாயிருக்கலாம். உங்களுக்கு கூட அந்த பயம் வந்திருக்கலாம். அவ்வளோதான், அவங்க நினைச்சது மாதிரிலாம் இந்த மாதிரி தோற்று போயிட்டேன்னு. இல்லை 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 இல்லை, ஆண்டவர் வந்து ஒரு இடத்துல உங்களை தோற்று போகிறது மாதிரி ஒரு சூழ்நிலையை அனுமதிக்கிறாருன்னா அதை விட 10 மடங்கு உங்களை உயர்த்த போறாருன்னா அர்த்தம். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தோல்வி என்கிற பாதை எதற்கு அப்படின்னு சொன்னா, தோற்று போய் அழிவதற்காக அல்ல, ஜெயத்திற்கான புதிய படிதான் கர்த்தர் உங்களுக்கு தோற்று போகிற ஃபர்ஸ்ட் படியா வச்சிருக்கிறார். ஆமென்.